நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
உக்காருடி, உக்காரு.
அந்த அந்த அம்மாவுக்கு இப்போ மென்டலாட் ஆகி சுத்துது சார், பெத்த தாய்.
விளையாடச் சென்ற பிஞ்சு மகன்கள், ஏரியில் பறிபோன உயிர்கள், பிறந்த நாளில் நேர்ந்த கொடூரம், அதிர்ச்சியில் தாய்க்கு ஏற்பட்ட பாதிப்பு, நெஞ்சை உலுக்கும் வேலூர் சம்பவம்.
காலை விட்டு தூக்கின பிறகு ஒரு குழந்தைய ஏற்றுட்டேன்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகாவில் அமைந்துள்ளது பெரிய ராமநாதபுரம் கிராமம். இங்கு உள்ள ஓம் சக்தி கோயில் தெருவைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். முப்பத்தி ஐந்து வயதான இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவரது மனைவி செம்பருத்தி. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் ராஜா என்பவருக்கு பத்து வயதாகிறது. இளைய மகன் ஸ்ரீசாந்த் என்பவருக்கு ஏழு வயதாகிறது. இவர்கள் அதே கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் ராஜா ஐந்தாம் வகுப்பும் ஸ்ரீசாந்த் மூன்றாம் வகுப்பும் படித்து வந்தனர். இதனிடையே கடந்த சனிக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் அண்ணன் தம்பி இருவரும் ஏரந்தாங்கல் அருகே உள்ள ஏரி பகுதியில் கிரிக்கெட் விளையாடச் சென்றனர். அப்போது இவர்கள் சக நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த பொழுது கிரிக்கெட் பந்து அங்கிருந்த ஏரிக்குட்டையில் விழுந்திருக்கிறது. இதனிடையே காணாமல் போன பந்தை தேடுவதற்காக அண்ணன் தம்பி இருவரும் குட்டையில் இறங்கியுள்ளனர். அந்த நேரத்தில் யாரும் எதிர்பாராத விதமாக ராஜா மற்றும் ஸ்ரீசாந்த் ஆகிய இருவரும் ஆழமான பகுதிக்கு சென்று விட்டனர். மேலும் இவர்களுக்கு நீச்சல் தெரியாததால் மணல் திருடர்களால் அதிக ஆழம் தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சக நண்பர்கள் கரையில் நின்றபடி கத்தி கூச்சலிட்டனர். ஆனால் சேற்றில் சிக்கிய அண்ணன் தம்பி இருவரும் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதற்கிடையில் இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அதே பகுதியைச் சேர்ந்த முரளி என்பவர் உடனடியாக அந்த பள்ளத்தில் குதித்து பிள்ளைகளை தேடத் தொடங்கினார். அந்த நேரத்தில் குட்டையில் ஆழம் அதிகமாக இருந்ததால் மூச்சு வாங்க மேலே ஏறியவர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தார். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக குட்டையில் இறங்கி நூறு அடி பள்ளத்தில் சிக்கிய ராஜா மற்றும் ஸ்ரீசாந்த் ஆகியோரை சடலமாக கண்டெடுத்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிறுவர்களின் உறவினர்கள் அந்த பிஞ்சு உடல்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த இரண்டு பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுவர்கள் இறப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சம்பவம் நடந்த தினம் இளைய மகனான ஸ்ரீசாந்துக்கு பிறந்த நாள் என்பதால் மகன் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக தந்தை வெங்கடேசன் திருவலம் பகுதிக்கு சென்று கேக் வாங்கி வந்துள்ளார். அந்த நேரத்தில் மகன்கள் ஏரியில் சிக்கி உயிரிழந்த விஷயத்தை கேட்டு அந்த இடத்திலேயே கதறி துடித்தார். அதேபோல் தன்னுடைய மகன்கள் உயிரிழந்த அதிர்ச்சியில் தாய் செம்பருத்தி மனநலம் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வீடாக சென்று, டே ஸ்ரீசாந்த் எங்கடா இருக்க, அண்ணனை கூட்டிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாடா என மகன்கள் உயிரிழந்தது கூட தெரியாமல் கண்ணீருடன் சுற்றித் திரிகிறார். ஏரியில் சிக்கிய மகன்கள் ஒரே நேரத்தில் உயிரிழந்த சம்பவமும் அந்த அதிர்ச்சியில் தாய் மனநலம் பாதிக்கப்பட்டதும் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
வந்து எனக்கு தகவல் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும். நான் மேலே உக்காந்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் போன பிறகு ரெண்டு குழந்தை
இல்லை, எப்படி விளையாடின்னு இருந்தாங்க அதுலேருந்து சார்.
ஃபஸ்ட்டு விளையாடின்னு இருந்தாங்க சார். தண்ணியில் இறங்கி விளையாடின்னு இருந்தாங்க. இங்கேருந்து அந்தாண்ட பக்கம் போயிட்டாங்க. இன்னொரு பள்ளம் வந்து ஒரு நூறு அடி அண்ணாண்டு இருக்குது. அங்கே போயிட்டு பிறகு எனக்கும் தெரியாது, நான் மேலே உட்காந்துட்டு இருந்தேன். பாப்பா வந்து ஒடியாந்து வந்து சொன்ன பிறகு தான் நான் இறங்கி ஓடி அதுக்கப்புறம் போய் இறங்கி தடவி பார்த்தேன், எனக்கு கடிக்கல. அதுக்கப்புறம் ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊருக்காரர்களை ஃபோன் பண்ணி வர வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு குழந்தைய தூக்கணும் நான். இந்த பக்கம் அவங்க பசங்க வந்து சொன்னது வந்து வேறு பாட்டு. அதுக்கப்புறம் வேறு பக்கம் போய் தேடி இது பண்ண பிறகு தான் ஒரு ஒன்றரை ஆயிரத்துக்கு மேலே இருந்தது. காலை விட்டு தூக்கின பிறகு ஒரு குழந்தைய ஏற்றுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வர வச்சுருந்தான். அவர் இறங்கி சரி இதே பாட்டு தான்னா அவர் வந்து இளையராஜா, அவர் வந்து இன்னொரு குழந்தை தூக்குனார் சார்.
இதில் இந்த ரெண்டு குழந்தைங்கள ஒரு குழந்தைங்களுக்கு இன்றைக்கி விசேஷம்னு சொன்னாங்களேண்ணா.
இன்னைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் சார். இன்னைக்கு குழந்தைக்கு, சின்ன குழந்தைக்கு பிறந்த நாள். இந்த மாதிரி எல்லாமே கூலி வேலை தான் செய்கிறாங்க.
அவங்க அப்பா அம்மா என்ன வேலை செய்கிறாங்க?
ஹேண்டிகேப் சார், கண் வைக்கணுமா ஹேண்டிகேப் பிஞ்சின் வாங்க சார்.
அவருக்கு அவங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியாது ஒரு ஒரு சைடு.
கண் பார்த்து தெரியல, கண் தெரியல, பிஞ்சின் வாங்குறேன் சார். அவர் சொல்லுப்பா.
ம், சொல்லுண்ணா.
அவர் ஹேண்டிகேப் சார், பிஞ்சு கண் தெரியல, பிஞ்சின் வாங்குற அப்பா அந்த அந்த அம்மாவுக்கு இப்போ மென்டலாட் ஆகி சுற்றுது சார்.
குழந்தைங்களோட அப்பா.
பெத்த தாய் ஆ உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணா சார்.
அவங்க ஒரு வருஷம் உடம்பு சரியில்லை.
மென்டலாட்டை சுற்றி நிற்குது அந்த அம்மா. என் பையன் அங்கறான் அங்கறாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.